உங்களையும் என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. நாடெங்கும் இருக்கக்கூடிய கழக கண்மணிகளின் நெஞ்சிலே இந்த வைகோ குடியிருக்கிறான். என் நெஞ்சிலே நீங்கள் குடியிருக்கிறீர்கள். உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி பூமிநாதன் சொன்னதை போல, நீங்கள் கண் கலங்கினால், நீங்கள் முகவாட்டமுற்றால், கண்ட மாத்திரத்திலேயே என் நெஞ்சம் கலங்குமே. அந்த பாச உணர்ச்சியின் மறுபெயர்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட இந்த இயக்கத்திற்கு சோதனைகள் வந்திருக்கின்றன, அதை கடந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்திய உபகண்டத்தில் ஜனநாயக படுகொலை நடக்கிறது என்பதை புள்ளிவரங்களோடு முதன்மை செயலாளர், நான் ஒரு பேச்சாளன், எட்டு வயதிலே இருந்து பேச ஆரம்பித்தவன், நானே திகைத்து போய்விட்டேன் அவன் பேச்சை கேட்டு. எங்கிருந்து வந்தது இந்த ஆற்றல்? எப்படி இவ்வளவு பேச முடிகிறது? நீங்கள் தந்த ஆற்றல், நீங்கள் தந்த ஆதரவு. வரப்போகிற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் அபரிமிதமான வெற்றியை பெறும். திமுக கழகம் தனிப்பெரும்பான்மையை பெறும். மீண்டும் மகுடமேந்துவார் தளபதி ஸ்டாலின்.